தமிழக சட்டப்பேரவை கூட்டம் இன்று துவங்கியுள்ளது.
இதில் தமிழக பட்ஜெட் மீதான விவாதங்கள் நடைபெறும்.
இன்று நடைபெற்று வரும் சட்டப்பேரவை கூட்டத்தில் முதலமைச்சர் பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் தலா இரண்டாயிரம் ரூபாய் இந்த ஆண்டு வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். நூற்றி பத்து விதியின் கீழ் முதலமைச்சர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். பொங்கல் பரிசாக குடும்பங்களுக்கு தலா ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்ட போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வழக்கு தொடரப்பட்டது. அப்போது நீதிபதிகள் இந்த பணத்தை வாங்க பொதுமக்களை ஏன் வரிசையில் காத்து கிடக்க வைக்க வேண்டும், வங்கியில் செலுத்தலாமே என்ற கருத்தில் இதைத் தொடர்ந்து தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள இந்த இரண்டாயிரம் ரூபாய் நேரடியாக அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கேள்வியையும் எழுப்பியிருந்தனர்.
இதற்காக மொத்தம் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் தமிழகத்தில் உள்ள அறுபது லட்சம் குடும்பங்கள் பயன் அடையும் எனவும் அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. வறட்சி மற்றும் கஜா புயலால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு இந்த பணம் உதவியாக இருக்கும் என கூறப்படுகின்றது. தமிழ்நாடு முழுவதும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் இந்த இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும். அடுத்த ஆண்டும் இந்த இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படுவது தொடருமா என்ற விவரங்கள் அறிவிப்பில் இடம்பெறவில்லை.
சற்று முன் டைம்ஸ் அண்ட் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.